ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். 753வது நாமாவளி lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மஹாசனா,
மஹேஶ்வரீ மஹாகாளீ மஹாக்ராஸா மஹாஶனா.
மகான்னா பெரியன்னு அர்த்தம், அசனம்னா உணவுன்னு அர்த்தம். இந்த நாமாவளியை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று பதிவாய் இதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வேறு எந்த விதமான நோக்கத்திலையும் இதை புரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறத நான் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, பழைய காலத்தில் யுத்தம் நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் கொற்றவை அப்படின்னு சொல்கிறா. கொல் தவ்வை, கொல்லுகிற, கொலை செய்கிற அப்படின்னு அர்த்தம். தவ்வைன்னு அம்மான்னு அர்த்தம். அந்த மாதிரி உயிர் பலி கொடுத்து வழிபடுகிற ஒரு வழக்கம் இருந்திருக்கிறது. அந்த வழக்கத்தை பற்றிய தேவதை தான் அந்த நாமாவளி, அந்த சமயம்தான் இந்த மகாசனாங்கிறது. இந்த தேவதை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய யுத்த களம், யுத்த களத்தை முடிவு பண்ணிட்டான்னா அங்கே வட்டுப்பாறைன்னு இருக்கும். அஞ்சு வட்டத்தம்மன் அப்படின்லாம் இப்போ வழக்கத்தில் சொல்லுவாங்க. பல வருஷம் ஆயிடுத்து அதெல்லாம் நிறுத்தி. அந்த வட்டுப்பாறைங்கிற இடத்துல யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான வீரனை பலி கொடுப்பா. அந்த பலியை அம்பாள் வந்து ஏற்றுக்கிறதா அர்த்தம். அப்படி ஏற்றுண்டு வெற்றியை தருவா அப்படின்னு. அதனால் அந்த உயிரையே கொடுக்கறதுனால மகான உயிர்னு அர்த்தம் இந்த இடத்துல. மகாசனா உயிரை உண்ணுபவள். வீணே பலி கவர் தெய்வங்கள் பார் சென்று அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பலி கொடுக்கறதுலையே உயிர் பலி கொடுக்கறது. இப்போ அந்த மகாசனாங்கிறத அதை தான் மறைமுகமாக சூட்டுகிறது. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி பலி கொடுக்கறது எப்படி அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அப்பாவியை கூப்பிட்டு வெட்டுறதில்ல.
தானே முன் வரணும். அந்த வீரன் வந்து நான் வந்து யுத்தத்துக்காக என்னை கலபலி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவனாக இருக்கணும். சாவை பார்த்து பயப்படக்கூடாதவன், அவ்வளோதான் சுத்த வீரன்னு சொல்லுவான். இப்போ இதில் மகாபாரதத்தில் கூட அரவான் அப்படிங்கிறவனை கலபலி கொடுப்பாங்க. அவன் என்ன கேட்குறான், இந்த யுத்தம் முடிகிற வரைக்கும் எனக்கு உயிர் போகக்கூடாதுன்னு. அந்த தலைக்கு உயிர் இருந்தது. அந்த மாதிரி இந்த சக்தி வழிபாட்டில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இந்த வீரன் இருக்கானோ இல்லையோ, அந்த வெட்டுப்பாறையில் தன்னைத்தானே வெட்டிக்கணும். அவனை வேற யாரும் வெட்டக்கூடாது. கலபலி கொடுக்குறோன்னா வேற ஒருத்தன் வெட்டக்கூடாது, தன்னை தானே வெட்டிக்கணும். அப்படி வெட்டின உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலை துண்டாக போகிறவன் அதை கையில் பிடிக்கணும். தலையை பிடிச்சி குடுமையை பிடிச்சின்னு தன்னை தானே வெட்டிக்கணும். அப்படி வெட்டின்னு தலையை குறிப்பிட்ட ஒரு வட்டம் இருக்கும், அந்த வட்டத்தில் கொண்டு போய் வைக்கணும். அதனால வட்டப்பாறைன்னு பேர். அந்த வைத்தல் அப்படிங்கிறது தலை இல்லாத முண்டம் ஒரு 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 விஷயம் உயிர் போனோடனே தொப்புன்னு கீழே விழுந்துரும். அப்படிலாம் இருக்காது. அம்பாளுடைய அனுகிரகத்தினால உனக்கு வெற்றி வருது அப்படின்னா கரெக்டாக அந்த தலை அந்த ஒரு வட்டம், களம்னு சொல்லுவா, அதுக்கு அந்த ஒரு வட்டமாக போட்டு வழிபாடு பண்ணுவாள். அதில் போய் அது கரெக்டாக நடுப்புற அதை வைக்கும். அப்படி வச்சுட்டா அந்த வெற்றியை உடனே முடிவு பண்ணிடுவா. கலபலி கொடுத்த உடனேயே வெற்றி யாருக்குன்னு முடிவு பண்ணுவாள் அந்த காலத்தில். அப்படி ஒரு சிறப்பானதான் அம்பாளுடைய வழிபாடு. சொல்லி செய்யறது, உனக்கு தான் வெற்றி, உனக்கு தான் ஜெயம் அப்படின்னு அம்பாள் யாருக்கு சொல்கிறாளோ அவளுக்கு தான் ஜெயம். ஆனால் அதை மீறியும் யுத்தம் பண்ணியிருக்கா, அது வேற விஷயம். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, இது ஒரு வரலாற்று பதிவு. மகாசனா அப்படிப்பட்ட ஒரு உயிர் பலி கொடுத்து வழிபாடு செய்கிற ஒரு முறை இது வந்து ஒரு யுத்த கல வழிபாட்டு முறை. ராஜாக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, வெற்றியை நிர்ணயம் பண்ணுறதுக்காக செய்கிறா. அந்த மாதிரி வீர சொர்க்கம் அடைந்தவர்கள்னு அவருக்கு பேர். அவளுக்கு வந்து அந்த உடம்பை அவ கொடுத்ததுனால அந்த ஆன்மா அப்படிங்கிறது இருக்கும், அது வந்து முன்னும் பின்னும் நன்கு உணர்வதாக இருக்கும்னு சொல்கிறா. அவளுக்காக கொடுக்கப்பட்டது தான் வீரர்களுக்காக கொடுக்கப்படுகிற காணி நிலம்னு பேர். அந்த நிலத்தில் அவள் ஒரு நடுகல் வச்சு வழிபாடு பண்ணுவாள், அந்த வீர களமாக இருந்து இந்த கலபலி கொடுத்தவனுக்காக. அதனால் மகாசனான். இதை வந்து ஆன்மீகத்தில் துறையில் பார்த்தோம்னா தேர் அந்த காலத்தில் பண்ணி ஓட்டியிருக்கா. அப்படி போகும்போது அந்த தேரில் பலி கொடுப்பா. அது மாதிரி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அப்பவும் அந்த யார் வந்து தன்னுடைய உடம்பை வந்து இறைவனுக்காக கொடுக்குறாளோ அவளுக்கான ஒரு சில சலுகைகள்லாம் உண்டு அந்த காலத்தில். அதை அவள் பண்ணியிருக்கா. அந்த சாமி யார்? இப்போ மகாசனாங்கிறது அந்த வழிபாட்டிற்கு உரியவள் யார் அப்படின்னா ஆகாசகாலின்னு சொல்கிறா.
அதனால மஹாசனா. இந்த மாதிரி சாமிக்கு வந்து உருவம் வைக்க மாட்டார், எந்த விதமான உருவமும் இருக்காது. களம் எழுதி வழிபடுறதுன்னு பேர். ஒரு வண்ண பொடிகளால் களத்தை நிரப்புவார்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் போர்க்களம், அந்த இடத்துல தான் யுத்தம் நடக்கும். அந்த நடக்கிறதுக்கு முன்னாடி வழிபாடு செய்யறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். கொலை கருவிகள் அங்கே சாத்தப்பட்டிருக்கும். கத்தி, இட்டிக்கிற கத்தி, அந்த மாதிரி விஷயங்கள். அதில் தான் அம்பாள் ஆவிர்பவமாவா. அந்த வீரன் அந்த வெற்றி வந்து அவனுக்கு உண்டான நைவேத்தியம், பூஜை, அதை வந்து வீரக்கல் அப்படின்னு சொல்கிற வழக்கமும் சில இடங்கள்ல இருக்குது. வட்டத்தம்மன் அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. இந்த சாமி பிற்காலத்தில் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த இடத்துல அந்த வீரனுடைய ஆன்மா இருக்கும், தன்னுணர்வு பெற்றதாக இருக்கும். அது வந்து ஆவேசித்து பேசும். அப்படி பேசக்கூடிய பண்புடையது தான் முன்னடியான் வீரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து நல்லது கெட்டது அருள் வாக்கெல்லாம் சொல்லுவோம். இப்போ காலம் போக போக இந்த ஆடு இந்த மாதிரி மலினமான விஷயங்களையும் அந்த உயிர் பலி கொடுத்து வழிபடுறதை நம்ம பார்க்குறோம். அதை தான் இந்த இடத்துல மஹாசனா அப்படின்னு நம்ம. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அம்பாள் வந்து அடுத்த வாழை வதைச்சு அதனால் ஒரு சிறப்பை அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு நாம் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க கூடாது. இந்த விஷயம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆத்ம ஞானம் வந்தவாளுக்கு இந்த உடம்பு ஒரு கூரை மாதிரி. கூரையில்லா வீடே யமனேறும் வாகனமே எட்டேகால் லட்சணமேம்பா ஔவையார் சொல்லும்போது. கூரை இல்லாத வீடு, இந்த உடல் தன்னை ஆன்மாவாக கருதுகிறவர்கள்தான் சுத்த வீரர்கள். யுத்த களத்தை கண்டு அஞ்சுபவர்கள், மரணத்திற்கு அஞ்சுபவர்கள் வீரர்களாக இருக்க முடியாது. புலன் ஐந்தும் வென்றான் வீரமே வீரம்னு சொல்லுவாங்க. புலன்களை அடக்கி ஆளுகிற பண்பு, ஆசையின் வயப்படாத பண்பு, புகழை விரும்புகிற பண்பு, அந்த மாதிரி ஒரு துணிச்சல் கொண்ட பண்பு உள்ளதை தான் அந்த உடலை பிரித்து அந்த ஆன்மாவுக்கு அம்பாள் மோட்சத்தை கொடுக்குறான்னு நாம் புரிஞ்சுக்கணும். நாம் தவறான வழியில் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீரர்கள் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கா. சண்டை போடுறதுக்கு ஒரு அவாவுடையவர்களாய் தன் உயிரை தியாகம் பண்ணுறது ஒரு சாதாரணமான விஷயமா அவன் நினச்சிருக்கான். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அவன் வந்து இறந்த பிறகும் தன்னுணர்வு உடையவன். மற்ற வீரன்லாம் பாருங்க, ஒரு போர்க்களம்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு 200-300 பேராவது இருக்க மாட்டாளா? அதில் இந்த ஒரு வீரனுக்கு தான் அவ்வளவு சிறப்பு இருக்குது. அந்த ஒரு வீரன் தான் தலைமுறை தலைமுறையாக பேசின்னு வரான். அதை வீரக்கல்லுங்கிறா, முன்னடியான்ங்கிறா அந்த வழிபாடு. இது அம்பாள் முன்னாடி இருக்கும். அந்த காளிக்கு வந்து ஆகாச காளின்னு பேர்.
அதெல்லாம் சரிதான், அந்த அளவுக்குலாம் நம்ம பெருசாக யோசிக்க வேண்டாம். இந்த நாமாவளியை நம்ம சொன்னால் என்ன பலன்? மஹாசனா அப்படிங்கிற நாமாவளியை சொன்னால் காரியத்தில் வெற்றி உண்டாகும், ஜெயப்பிராப்தியை கொடுப்பா இந்த மஹாசனா. அதுக்கு வந்து வடிவம் கிடையாது, அரூபம். ஆயுத வடிவத்தில் அம்பாள் வெறும் சூலம் தான் இருக்கும், இல்லைன்னா கத்தி இருக்கும் பெரிய அருவாள், இல்லைன்னா ஈட்டி, இல்லை வீரகண்டயம்னு ஒரு ஆயுதம், அந்த மாதிரி ஆயுதம். அந்த மாதிரி ஆயுதங்களில் அம்பாள் ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணினால், இந்த நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணினால் அது வெற்றியை தரும். அந்த வெற்றியை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.